ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட JSR HI-TECH நர்சரியில் இப்போ வந்து இந்த ஃப்ரூட் பிளான்டோட வெரைட்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து புதுசாக கொண்டு வந்திருக்குங்க. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ பதிவு தான் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குங்க. ஸோ வீடியோ வந்து கடைசி வரையிலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியர் கட்டாக புரியும். ஸோ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நம்ம வந்து முதலாவதாக பார்க்கக்கூடிய எந்த ஒரு பிளான்ட்டோட பேர் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கோவா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இல்லைனா இதுக்கு இன்னொரு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கோவா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த கலரில் வந்து காய வைக்கிறதுனால அதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் கோவா அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் நாவல்னு சொல்லுவாங்க. நீங்கள் நாவல்லே வந்து பார்த்திங்கன்னா நார்மல் நாவலில் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் ஒயிட் நாவல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ரேர் டைப்பு. அப்படியே இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாட்டு நாவல் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இதுவும் வேணுன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் நம்மளை கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய இந்த ஒரு வெரைட்டி பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்போட்டா. இது வந்து கிராஃப்டட் பிளான்ட்டு, ஒட்டு ரக செடி. ஒட்டு ரக செடினா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கெல்லாம் உடனே காயெல்லாம் வைக்கும். மேக்ஸிமம் எல்லா விதமான வெரைட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒட்டு ரக செடியாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஆப்பிள். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ வந்து அவைலபிள் இருக்குது. வாட்டர் ஆப்பிள் மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய எக்ஸோடிக் வெரைட்டிஸ் தான் இப்போ வந்து நான் ஷோ பண்ண போகிறேன். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் தான் ஷோ பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா செர்ரி பிளான்ட்டு. செர்ரி பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இனிப்பும் புளிப்பும் சேர்ந்து கலந்த சுவையாக இருக்கும். மாடி தோட்டத்துலலாம் தாராளமாக நான் இப்போ காட்டக்கூடிய எல்லா பிளான்ட்டுமே வளர்க்கலாம். இது மேக்ஸிமம் நிறைய செடி வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு ரக செடியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக வளர்க்கலாம். இதுவும் வந்து ஒட்டு ரக செடி தான். இதனுடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பப்ளி மாஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒட்டு ரக செடி. இப்போ அந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக வைக்கும். ஆரஞ்சு பழம் மாதிரி வைக்கும். பட் ரொம்ப பெருசாக வைக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச வெரைட்டி இது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஜாக் ஃப்ரூட்டு, பலா செடி. இதுவும் வந்து ஒட்டு ரக செடி தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெரஸ் கார்டனில் தாராளமாக வளர்க்கலாம். ஒட்டு போட்ட எல்லா செடியுமே இந்த டெரஸ் கார்டனில் தாராளமாக வளர்க்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ வந்து ரெயின் சீசன் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் இப்போ நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா வந்து ஒரு நல்ல மகசூல் கொடுக்கும். ஈல்டு கொடுக்குற டைம் தான் இப்போல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா முள் சீத்தா கேன்சரை குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வந்து தன்மை இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு முள் சீத்தா பிளான்ட்டு. இதுவும் அவைலபிள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொய்யா செடி, நார்மல் கொய்யா இது. உங்களுக்கு பிளான்ட்டெல்லாம் வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணாலே போதும். அது ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் இருக்கக்கூடிய மெசேஜ் வரும். அதை பார்த்துட்டு வாங்கிக்கலாம். இது வந்து காட்டு நெல்லி. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு ரக செடி தான். கிராஃப்டட் பிளான்ட் எல்லாமே நீங்கள் தாராளமாக மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். கிராஃப்டிங் பிளான்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈல்டு வந்து உடனே வைக்கும். பிளான்ட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் வந்து ஃபுல்லாக கிளியர் கட்டாக ஷோ பண்ணிட்டேன். அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவாக போட்டிருக்கேன். பிளான்ட்டெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பிளான்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சாத்துக்குடி. பாருங்கள், சாத்துக்குடி பிளான்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு ரக செடி தான்.
எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்குன்னு நீங்களே வந்து கண்கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்கேஸ் வேணும்னா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆரஞ்சு, இதுக்கு முன்னாடி காட்டினேன் இல்லைங்களா, அது வந்து சாத்துக்குடி. மொத்தம் வந்து இது ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு இலை வந்து சின்னதாக இருக்கும், சாத்துக்குடி இலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கும். அதுதான் ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரெண்ட்டு. அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து சீதா வெரைட்டி தான். இது வந்து கோல்டன் சீதா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி தான், எக்ஸோடிக் வெரைட்டி தான். இதெல்லாம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்டெல்லாம் வளர்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வளர்க்கலாம். இது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நோனி பிளான்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கேன்சருக்கு வந்து ஒரு அற்புதமான மருத்துவ குணம் வாய்ந்த செடி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பிளான்ட்டை வந்து சொல்கிறாங்க. இதனுடைய பழம் வந்து அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் வாய்ந்தது இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ ரீதியாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் மேக்ஸிமம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பிளான்ட்டு தான் இது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து பழ வகையை சேர்ந்தது இல்லை, இது வந்து மகிழம் பிளான்ட்டு. ஜஸ்ட் இது கூட வந்து ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுவும் என்ன நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். புது ஸ்டாக்காக இது வந்து வந்திருக்கு. அடுத்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் ராம் சீதா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சீதாப்பழம் வெரைட்டியில் இதுவும் வந்து ஒரு ரகம் தான். இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. இப்போ காட்டின எல்லா பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது. கேட்லாகில் ஸ்டார்டிங்கில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். புதுசாக வந்து வீடியோ யாராவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நான் கிளியராக சொல்லிடுறேன் பாருங்கள். இந்த டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஒரு ஹாய்னு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும். நம்பர் வந்து மறக்காமல் சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டால் போதும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரிப்ளை மாதிரி ஒரு மெசேஜ் வரும். அந்த ரிப்ளை மெசேஜில் கேட்லாக் இருக்கக்கூடிய லிங்க் வந்து கடைசியில் வந்து இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா கேட்லாக் இருக்கக்கூடிய எல்லா பிளான்ட் லிஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ அதை ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது வேணுன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸில் தான் வந்து எல்லாமே போட்டிருப்பாங்க. மறக்காமல் நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். பேசிக்காக ஒரு மாடி தோட்டம் வச்சுருக்கீங்கன்னா அதில் என்னென்ன பிளான்ட்டெல்லாம் இருக்கோ வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே வந்து உங்களுக்கு சேலுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ காட்டுற இந்த பிளான்ட்டோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா அத்தி செடி. அத்தியில் வந்து ஹைப்ரிட்டும் இருக்குது, நாட்டு வெரைட்டியும் இருக்குது. இது வந்து நாட்டு வெரைட்டி. இன்கேஸ் வேணால் நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம்.